ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நம்பினவன் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே, உம்மை நம்பினவன் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. சொல்லுங்க, வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பின யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. சொல்லுங்க, மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பின யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. ஆமென். அவரை நம்புங்க, உங்க காரியம் வாய்க்கும். ஸ்தோத்திரம். அற்புதம் நடக்கும். நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். எனக்கு நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே. சொல்லுங்க, வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பின யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. மிகுவே இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பின யாவருக்கும் நீ அரணாய் நிற்பவரே. ஆமென். ஓகே, நம்ம இந்த 10வது மாதத்துக்குரிய வாக்கு தத்த வசனத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. மத்தேயு 7வது அதிகாரம் 7வது வசனம். இந்த அக்டோபர் மாதத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. ஆமென். கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள். ஆமென். இந்த 3 அனுபவத்துக்குள்ள நீங்க வாங்க.
சொல்லுங்க ஆமென். எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, மத்தேயு 7வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான், தேடுகிற எவனும் கண்டடைகிறான், தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களோட வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை காண வேண்டுமா? உங்களோட வாழ்க்கையிலே ஒரு அதிசயத்தை காண வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை காண வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை காண வேண்டுமா? சமாதானத்தை நீங்கள் காண வேண்டுமா? சந்தோஷத்தை நீங்கள் காண வேண்டுமா? நீங்கள் என்ன செய்யணும்? தேடணும், கேட்கணும், தட்டணும். ஆமென். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவரை தேடணும். நீங்கள் விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, பெற்றுக்கொள்வீங்க. நீங்கள் விசுவாசத்தோட தேடி பாருங்க, கண்டடைவீர்கள். நீங்கள் விசுவாசத்தோட ஆண்டவருடைய பரலோக கதவை தட்டி பாருங்க. ஒரு குஷ்டரோகி ஒருத்தர் சுகத்தை கேட்டான், அதை அவன் பெற்றுக்கொண்டான். ஒரு பிறவி குருட மனுஷன் பார்வையை கேட்டான், அதை அவன் பெற்றுக்கொண்டான். சகேயு ஆண்டவரை பார்க்கிறதுக்கு உள்ளத்திலே அவன் எண்ணினான், உள்ளத்திலே எண்ணினான். அந்த ஆசை நிறைவேறப்பட்டுச்சு. ஆமென். தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து சாக்கேசுடைய வீட்டுக்கே கடந்து போனா. உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறணுமா? நீங்க பிறருக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமா? உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை காண விரும்புறீங்களா? பிரியமானவர்களே, கேளுங்க, தேடுங்க, தட்டுங்க. இந்த 3 அனுபவத்துக்குள்ள இந்த மாதத்தில் நீங்கள் வந்துருங்க. ஆமென். வாழ்க்கை மாறும், ஒரு நன்மையை பெறுவீங்க. இங்கே அநேகருக்கு கொடுக்கிற நபராக கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை அநேகமாய் நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கும் உங்கள் சபைக்கும் சமுதாயத்துக்கும் தேசத்துக்கும் உங்களை வைத்து கர்த்தர், உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த 10வது மாதத்தில் வசனத்தை கேட்ட எல்லா பிள்ளைகளும் ஒரு அபிஷேகத்தை அனுப்பி ஒரு விடுதலையை கொடுங்க ராஜா, விடுதலையாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.